முப்பத்தி ஏழுல நடக்க பண்ணினார், நாற்பத்தி ஏழுல நடத்தி கொண்டு போனார். நடக்க பண்ணினார்னா நடக்கிறதற்கு பலன் தருகிறார். நடத்தி கொண்டு போனார்னா அவரே பலனாயிருக்கிறார். உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவே நடக்க பண்ணும் போது கேட்கிறார், இது உயிரடையுமா? எப்பொழுது கேட்கிறார்? அந்த எலும்புகள் மிகவும் உலர்ந்ததா இருந்துச்சு. ஆண்டவரே, நான் உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன சொல்றார்? நீ இப்போ என்கிட்ட கேள்வி கேட்காத, எனக்கு பதில சொல்லுங்கிறார். ஆண்டவர், நான் கேட்டு நீங்க பதில் சொல்வதுதான் வழக்கம். உன்னுடைய பதில் என்ன? இனி உன் வாழ்க்கை உயிரடையுமா? ஆண்டவரே, இது நான் கேட்கிற கேள்வி. ஆண்டவரே, நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன், இனி எனக்கு வழி திறக்குமா? இனி எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டாகுமா? இனி எனக்கு ஒரு வாசல் திறக்குமா? இது நான் கேட்கிற கேள்வி ஆண்டவர், நீங்க பதில் சொல்லுங்க. ஆமான்னு ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நான் எல்லாம் அக்செப்ட் பண்ற மனநிலைமைக்கு வந்துட்டேன். ஏன்னா நான் இப்பொழுது எங்கே நிற்கிறேன் என்றால் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவில் நிற்கிறேன். எந்த பக்கம் பார்த்தாலும் எனக்கு ஒரே மாதிரி இருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் எஸ், எஸ்னா எஸ், நோனா அக்செப்ட் பண்ண ரெடி. ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் அவனை பார்த்து கேட்கிறார், இது உயிரடையுமா? ஒரு குரு கையில ஒரு பூச்சியை பிடிச்சு வச்சுட்டு தன் சிஷ்யன் இடத்துல கேட்டாராம், இது உயிரோடு இருக்குதா செத்துட்டான்? அவர் என்ன மனசுல வச்சு கேட்டாருன்னா, உயிரோடு இருக்குன்னு சொன்னான்னா கையை வச்சு ஆ நசுக்கிடலாம், இல்ல செத்துட்டுன்னு அவன் சொன்னான்னா கைய விட்டுறலாம். அவன் என்ன சொன்னாலும் அவனை இப்படி வச்சு கேட்டாராம். அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தையை சொன்னானா, அது உங்க கையில தான், அது உயிரோடு இருக்கிறதும் சாகிறதும் என் பார்வையிலையும் இல்லை, என் ஞானத்திலையும் இல்லை, அது உங்க கையில தான் இருக்குது. அதுதான் இங்க எசேக்கியா எசேக்கியேல் சொல்றாரு, அது உங்களுக்கு தான் தெரியும்.